பைத்தியக்காரனின் யோசனை. அந்த பைத்தியக்கார சங்கரம் எந்த வேலையும் இல்லாம ஊர்ல சுத்திட்டு இருக்கும்போது வட்டி வியாபாரி ஏழுமலை அஞ்சையாவுக்கு பணம் கொடுக்கறத பாக்குறாரு.
இந்த ஏழுமலை எதுக்கு அஞ்சையாவுக்கு பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு? இப்ப இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம்னா எனக்கு தலையை வெடிக்கிற மாதிரி இருக்குமே. எப்படியாவது போய் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏழுமலையை கேட்டா அவனே சொல்லிட போறான்
அப்படின்னு யோசிச்சு ஏழுமலை கிட்ட போறாரு சங்கரையா.
என்னாச்சு சங்கரம், இங்க வந்திருக்க? உனக்கு கடனா பணம் ஏதாவது தேவைப்படுதா? அட வேண்டாம் விடுப்பா, உன் வட்டியெல்லாம் கேட்க தான் தர்ம வட்டி மாதிரி இருக்கும். ஆனா அதை கொடுக்கணும்னா அதர்ம வேலை தான் நிறையவே செய்யணும். அந்த அளவுக்குலாம் எனக்கு அறிவில்ல. ஆனா எனக்கு ஒரு விவரம் வேணும், அதை சொல்றியா? என் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வட்டிக்கு பணத்தை கொடுக்கறது தான் என்னோட பழக்கமே. அதான் நீ பணம் எதுவும் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கல்ல, அதனால உனக்கு எந்த விவரம்னாலும் சொல்லு, அதை நான் உனக்கு சொல்றேன். அந்த அஞ்சையா உன்கிட்ட பணம் வாங்கினா இல்ல, அது எதுக்காகன்னு உனக்கு தெரியுமா என்ன? ஓ, எப்படி தெரியாம இருக்கும்? நல்லா தெரியுமே. அஞ்சையா ஏதோ ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக என்கிட்ட பணம் வாங்கியிருக்கான். எப்படியும் இன்னும் ஒரு வருஷத்துல திரும்ப கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கான்.
அப்படின்னு சொன்ன உடனே சங்கரம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு.
இந்த அஞ்சையா வாங்கின பணத்துக்கு அவன் என்ன வியாபாரத்தை ஆரம்பிக்க போறான்? எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிட்டியில ஏதோ ஒரு நகை வியாபாரி கிட்ட வியாபாரம் செஞ்சதா அவன் சொன்னான். அப்படின்னா கண்டிப்பா நகைக்கடை தான் வைப்பான்னு நினைக்கிறேன். நகைக்கடையை வச்சா நம்ம ஊர்ல இருக்கிற பார்வத்தம்மாவும் சுப்பம்மாவும் சும்மா விடுவாங்களா? அவங்களுக்கு இருக்கிற ஆஸ்தியும் ஆசையும் பார்த்தா மாசத்துக்கு ஒரு தடவை நகை வாங்குவாங்க போல. மத்த எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு நாள் வாங்கினா கூட அஞ்சையாவுக்கு நல்லாவே லாபம். அப்படி பார்த்தா எவ்வளோ லாபம் இருக்குல்ல. நான் ஒரு பெரிய மேதாவி, அப்புறம் முன்னோக்கு பார்வை அதிகமா இருக்கிறதால தான் என்னால் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஆனா அஞ்சையாவால இவ்வளோ புத்திசாலித்தனமாலாம் யோசிச்சிருக்க முடியாது. அதனால முன்னாடியே போய் சங்கரம் கிட்ட பேரம் பேசலாம்
அப்படின்னு சங்கரம் யோசிக்கிறாரு. அப்படி யோசிச்சது மட்டும் இல்லாம உடனே அஞ்சையா கிட்ட போறாரு.
அஞ்சையா, என் தொலைநோக்கு பார்வையால உன் வியாபாரத்துக்கு நான் உதவி பண்றேன். ஆனா உன் வியாபார பொருட்கள்ல எனக்கு சில பொருட்களை கொடுக்கணும். அப்படி இருந்தா வியாபார ரகசியத்தை நான் உனக்கு சொல்றேன். என்ன, நான் வியாபாரம் பண்ண போறேனா? உங்களுக்கு யார் சொன்னாங்க? யாருன்னா ஏழுமலை தான் சொன்னாரு. அதுவா, ஏழுமலை கிட்ட பணம் வேணுங்கிறதுக்காக தான் நான் சும்மா அந்த மாதிரி ஒரு காரணம் சொன்னேன். அத உங்களுக்கு சொன்னாரா? வியாபாரமும் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல. சூதாடி நிறைய பணத்தை தோத்து நான் இப்ப கடங்காரனா நிக்கிறேன். அதை சரி கட்ட தான் நான் ஏழுமலை கிட்ட பணத்தை வாங்கியிருக்கேன். அதுல ஏதாவது பாகம் வேணும்னா சொல்லுங்க. என் கடன்ல சில பாகத்தை நீங்க எடுத்துக்கோங்க, அதை தீர்த்து கொடுத்தா போதும். ஐயோ கடவுளே, உன் கடனும் வேணாம் ஒண்ணு வேணாம், என்னை விடு
அப்படின்னு சொல்லி அங்க இருந்து ஓடிடுறாரு.
இனி எப்பவும் நான் தொலைநோக்கு பார்வையால யோசிக்க மாட்டேன். அப்படி யோசிக்க போய் நான் இப்ப ரொம்ப பெரிய ஆபத்துல மாட்டிருப்பேன். இனி எப்பவும் நான் இந்த மாதிரி யோசிக்கவே மாட்டேன். இது எனக்கு வரப்போற மனைவி மேல ஆணை.
அட என்ன இது, பிரபாவதி அங்க நின்னு இவ்ளோ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னன்னு போய் பாப்போம்.
அப்படின்னு சொல்லி பிரபாவதி கிட்ட போறாரு.
பிரபாவதி, என்ன ஆச்சு? ஏன் ரெண்டு பேரும் அவ்வளோ வருத்தத்துல இருக்கீங்க?
அது வந்து என்னன்னா சங்கர் அண்ணா, என் பையன் காலையிலேயே சிட்டிக்கு போனான், இன்னும் அவன் திரும்ப வரல. அதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
அப்படியா? உன் பையன் சிட்டிக்கு போயிருக்கானா? அந்த காட்டு வழியா தானே அவன் போயிருக்கணும். அங்க திருடங்க ரொம்ப அதிகமா இருக்காங்கன்னு உனக்கு தெரியாதா என்ன? ஒருவேளை அவங்க உன் பையனை தாக்கியிருந்தா?
ஐயோ, என் பையன் கிட்ட கொஞ்சம் பணம் கூட இல்லையே. அவன் சிட்டிக்கு போனதே வேலையை தேடதான்.
கண்டிப்பா உங்க பையனும் இதே விஷயத்தை தான் சொல்லியிருப்பான், அவன்கிட்ட ஒரு ரூபா பணம் கூட இல்லைன்னு. ஆனா அந்த திருடங்க இவன் சொல்ற எல்லாத்தையும் நம்பணும்ல, அதனாலதான் உங்க பையன் பணம் கொடுக்கலான்னு அவனை அடிச்சு சாவடிச்சிருப்பாங்க.
ஐயோ, அப்படிலாம் நடக்க கூடாது. சங்கரா, ஏதாவது பண்ணு. என் பையனை எப்படியாவது காப்பாத்தணும்.
அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. அது என்னன்னா, அந்த திருடங்க இருக்காங்கல்ல, அந்த இடத்துக்கு நம்ம போகலாம். அவங்க இருக்கிற இடத்துல உங்க பையன் இருந்தா அவனை நம்ம கூட்டிட்டு வந்துடலாம். அவங்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் திருடணும்னு கண்டிப்பா அந்த திருடங்க அங்க இருந்திருப்பாங்க. அவங்க இருக்கிற இடத்துல இருந்து உங்க பையனை கூட்டிட்டு வர்றது நமக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லதான். நீங்க என்ன சொல்றீங்க?
சரி சரி, அப்படியே பண்ணிடலாம். நீங்க சொன்னா அது கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் யோசிச்சு அந்த திருடங்க இருக்கிற இடத்துக்கு போறாங்க. யாரும் இல்லன்னு நினைச்சு அந்த இடத்த சுத்தி பாக்கும்போது அவங்களோட கூடாரத்துல இருந்து வெளியே வந்த அந்த திருடங்க அவங்க மூணு பேரையும் பிடிச்சு பக்கத்துல இருக்கிற மரத்துல கட்டி போட்டு அவங்கள அடிக்க ஆரம்பிக்கிறாங்க.
நீங்க எவ்வளோ அடிச்சாலும் சரி, இவங்க பையனை கூட்டிட்டு போகாம நாங்க போகவே மாட்டோம். இவங்க பையன் யாரு? முதல்ல நீங்க யாரு? நாங்க திருடுறதெல்லாம் விட்டு ரெண்டு மாசம் ஆகுது. நாங்க ஒரு பெரிய நிதி எடுக்க யோசிச்சு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்க பையன் யாரு, அவன் எப்படி இருப்பான்னு கூட எங்களுக்கு தெரியாது. எப்படியோ நீங்களா வந்து எங்ககிட்ட மாட்டிக்கிட்டீங்க. உங்ககிட்ட இருந்து ஏதாவது திருடாம விட்டா அப்புறம் எங்க தொழிலுக்கு என்ன மரியாதை? அதனால உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அதை எல்லாத்தையும் கொடுங்க.
உங்களுக்கு கொடுக்க எங்க கிட்ட என்னையா இருக்கு
என்னன்னாலும் சரி
அப்படின்னு சொல்லி பிரபாவதியோட கழுத்துல இருந்த தாலியை எடுத்துக்கிறாங்க. சங்கரமோட வேஷ்டியை இழுக்கும் போது திடீர்னு ஒரு அம்பு எங்க இருந்தோ வேகமா வந்து அந்த திருடனை தாக்கிடுது.
ரொம்ப நாளா இவங்கள தான் தேடிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு தான் கிடைச்சிருக்காங்க. இந்த திருடங்களால சுத்தி இருக்கிற ஊராட்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியுமா?
ஆமா ராஜா, சரியான நேரத்துக்கு நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
உங்க பையன் தான் சொன்னாரு, சங்கரம் தான் உங்க எல்லாரையும் இங்க கூட்டிட்டு வந்திருக்காருன்னு. நீங்களும் சங்கரமா பேசிட்டு இருக்கிறத யாரோ ஒருத்தங்க உங்க பையன்கிட்ட சொல்லியிருக்காங்க. உங்க பையன் இந்த விஷயத்தை எங்ககிட்ட சொன்ன உடனே நாங்க இங்க வந்துட்டோம். இந்த பைத்தியக்காரன் சங்கரம் பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும், அதான் வேகமா இங்க வந்துட்டோம்.
இப்படி பைத்தியக்காரத்தனமா இவர் பண்ணுவாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மகாராணி எதுக்கோ பயந்து போயிருந்தாங்க. ராஜா கிட்ட கூட அவங்க சரியா பேசாம இருந்தாங்க. ஆனா ராஜாவுக்கு அவங்களை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு ஒன்னும் தெரியல. அப்பதான் அழகான நாட்டுக்கு மகாராணியை கூட்டிட்டு போகணும்னு ராஜா யோசிச்சாரு. அந்த நேரத்துல தான் அந்த சங்கரம் ராஜா கிட்ட வந்து ராஜா கிட்ட இந்த மாதிரி சொன்னாரு.
ஐயா, எனக்கு கொஞ்சம் கூட அதிர்ஷ்டம் இல்ல. என்னோட துரதிர்ஷ்டத்தால ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், கேளுங்க. சரி, என்னமோ சொல்லணும்னு யோசிக்கிறல்ல, அது என்னன்னு தான் சொல்லு. முதல்ல நீங்க எனக்கு ஆயிரம் காசுகளை கொடுங்க. ஆயிரம் காசுகளா? அது எதுக்கு உனக்கு? இப்ப இப்படிதான் நீங்க சொல்லுவீங்க, அப்புறம் நான் சொல்றதை கேட்டு நீங்க கண்டிப்பா கொடுப்பீங்க
அப்படின்னு சங்கரம் ராஜா கிட்ட சொல்றாரு.
ராஜா, ராணி ரொம்பவே கவலையா இருக்காங்க. இந்த ராஜ்யத்தில் நீங்க பார்க்காத இடம்னு எதுவுமே இல்ல. இப்ப நீங்க எவ்வளவு நல்ல நாட்டுக்கு கூட்டிட்டு போனாலும் அவங்க சமாதானம் ஆக மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஆனா நான் உங்களுக்கு ஒரு இடத்த சொல்றேன். அங்க நிறைய மரம், செடி, அப்புறம் விதவிதமான பழங்களோட தங்கம், வைரம், வைடூரியம்னு எல்லாமே இருக்கு. அந்த மாதிரி ஒரு நாட்டுக்கு நீங்க ராணியை கூட்டிட்டு போனீங்கன்னா ராணியோட எல்லா கவலையும் உடனே பறந்து போயிடும். உங்களை மாதிரி ஒரு கணவர் தான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் வேணும்னு உங்க கூடயே இருந்துருவாங்க. என்ன சொல்றீங்க? என்னோட யோசனைலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே?
இதையெல்லாம் கேட்க நல்லா தானே இருக்கு. அப்ப சங்கரம் நல்லா தானே யோசிச்சிருக்காரு. இதுல அவரோட பைத்தியக்காரத்தனம் எங்க இருக்கு?
அதுக்கு தான் பெரியவங்க சொல்றத கேட்கணும். ஒருத்தங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பேசணும். இங்க பாருங்க, நான் முழுசா சொல்லி முடிக்கல, இப்பதான் கதையே ஆரம்பிக்குது. அந்த பைத்தியக்காரன் சங்கரம் சொன்ன இடம் இந்த இடம்தான். ராஜா இந்த பைத்தியக்கார சங்கரம் சொன்னதை கேட்டு இந்த இடத்துக்கு வந்தப்போ அவர்தான் ராஜான்னு தெரியாத இந்த திருடங்கள்லாம் அவரை கட்டி வச்சு அவரை அடிச்சு அவர்கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் புடுங்கியிருக்காங்க. இதால ராணிக்கு கவலை இல்ல, கோபம் அதிகமாகி இப்ப அவங்க அம்மா வீட்டுக்கே கிளம்பி போயிட்டாங்க. ஐயா, நான் அன்னைக்கு பண்ணதுல அப்படி என்ன தப்பு இருக்கு? ராஜாவுக்கு நான் இதை சொன்னப்போ அவர் அறிவாளியா இருந்திருந்தா அந்த இடம் எங்க இருக்குன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டிருக்கணும் தானே? இந்த திருடங்க எல்லாரையும் அடிச்சு ராஜா எனக்கு பகுமானத்தை கொடுப்பாருன்னு யோசிச்சா இவங்க கிட்ட அடி வாங்கிட்டு வந்து என்ன பைத்தியக்காரன்னு ஊர் முழுக்க சொல்லியிருக்காரு. சரி சரி, இதெல்லாம் இனிமே எங்கேயும் பேசாதீங்க, அப்புறம் ராஜாவோட மரியாதை தான் போகும். எப்படியோ அந்த திருடங்களை நம்ம பிடிச்சிட்டோம்ல, உங்க உதவியால தான் அந்த திருடனை பிடிச்சேன்னு நாங்க ராஜா கிட்ட சொல்றோம். உங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்குற மாதிரியும் நான் பண்றேன். ஆனா சங்கரம், இனிமே தொலைநோக்கு பார்வைன்னு நீ எதையுமே சொல்லக்கூடாது. அப்படி ஏதாவது பண்ண நேரா உனக்கு தூக்கு தண்டனை தான் கொடுப்பாங்க. ஐயோ, எதுக்கு ஏன் நீங்க அப்படியெல்லாம் பேசுறீங்க? என் தொலைநோக்கு பார்வையால தானே இந்த திருடுங்க எல்லாரையும் நீங்க இன்னைக்கு பிடிச்சிருக்கீங்க. சரி சரி, இந்த ராஜ்யத்துக்கு இத்தோட உன் சேவையெல்லாம் நிறுத்திக்கோ. உன் தொலைநோக்கு பார்வை மத்தவங்களுக்கு ஆபத்தா வராம பாத்துக்கோ. இல்ல உனக்கே தெரியும்ல. சரி சரி, ஒருத்தங்க எவ்வளோ அறிவாளியா இருந்தாலும் உங்களை மாதிரி அதிகாரிங்க முன்னாடி அடங்கிதானே போகணும். சரி, நான் அப்படியே இருந்துக்கிறேன்
அப்படின்னு சொல்லி சங்கரம் அவரோட தொலைநோக்கு பார்வைய பயன்படுத்தாம எப்படி இருக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போறாரு. அப்புறம் சிப்பாய்கள் அந்த திருடங்களை கைது பண்ணி ராஜா கிட்ட கூட்டிட்டு போறாங்க. பைத்தியக்காரனின் மீன் விவசாயம். பீமனபாதம் அப்படிங்கிற ஊர்ல சங்கரம் தான் செய்யற வேலைக்கு ஒரு பைத்தியக்காரங்கிற பேரை வாங்கியிருந்தாரு. சங்கரம்க்கு ஆஸ்தியும் பணமும் அதிகமா இருந்தாலும் அவரு கொஞ்சம் மந்த புத்தியோட தான் இருந்தாரு. அப்படி சங்கரம் ஒரு நாள் ஊர்ல நடந்து போயிட்டு இருக்கும் போது ராமையாவை பாக்குறாரு.
என்னடா பைத்தியக்காரா, நீ ஒண்டியா எங்க போய்கிட்டு இருக்க?
டேய் ராமையா, நான் உனக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கேன், என்ன பைத்தியக்காரன் சொல்லாதன்னு. நான் ஒன்னும் பைத்தியக்காரன் இல்ல, நான் ரொம்பவே அறிவாளி. எனக்கு ரொம்ப அறிவு இருக்கு, உனக்கு தெரியுமா? ஐயோ, ரொம்ப அறிவுதான்ப்பா. நாம ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கும்போது பசுமாட்டு மேல ஒரு எஸ்ஸே எழுதிட்டு வாங்கன்னா நிஜமாவே பசுமாட்டு மேல எழுதணும்னு பசுமாட்டையே கிளாஸுக்கு கொண்டு வந்த அறிவாளி தானே நீ. இந்த மாதிரி ஒரு அறிவாளிய பைத்தியக்காரன் சொல்லாம வேற என்ன சொல்றது? நீ என்னதான் சொன்னாலும் நீ ஒரு பைத்தியக்காரன் தான். நான் ரொம்ப பெரிய அறிவாளின்னு நிரூபிக்கணும்னா நான் என்ன பண்ணணும் சொல்லு? இப்பவே நான் உனக்கு அறிவாளிங்கிறத நிரூபிக்கிறேன். சரிடா, ஊர்ல யாராவது உன்னை அறிவாளின்னு சொல்லட்டும், அப்புறம் உன்னை அறிவாளின்னு நான் ஏத்துக்கிறேன், சரியா? சரிடா, இன்னும் ரெண்டே நாள்ல நான் அறிவாளின்னு ஊர் முழுக்க சொல்ல வைக்கிறேன்
அப்படின்னு சொல்லி சங்கரம் ஆவேசமா போறாரு. அங்க இருந்து நேரா பண்டிதருங்கிற பட்டம் வாங்கியிருந்த பரந்தாமன் ஐயா கிட்ட போறாரு.
ஐயா, என் பேரு சங்கரம். ஓ வாப்பா, சங்கரம்னா அது நீதானா? உன் பேரை நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். நீ செஞ்ச பைத்தியக்காரத்தனத்துக்கு இந்த ஊர்ல மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிற ஊர்ல கூட உனக்கு நல்ல பேர் இருக்கு. ஐயா, எல்லாருமே என்ன பைத்தியக்காரன்னு சொல்றாங்க. ஆனா நான் புத்திசாலின்னு எல்லாருக்குமே நிரூபிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்க ஏதாவது யோசனை சொல்லுவீங்களோன்னு தான் நான் உங்களை தேடி வந்தேன். நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும். அட சரிப்பா, நீ ஒரு வேலை பண்ணு. இந்த ஊர்லயே யாரும் பண்ணாத வியாபாரத்தை பண்ணு. அப்ப எல்லாருக்கும் உன்னோட தேவை இருக்குன்னு எல்லாரும் உன்னை தேடி வருவாங்க. நீ பண்ற வியாபாரத்தை பார்த்து இனி நீ ஒரு பைத்தியக்காரன் யாரும் எதுவும் சொல்லக்கூடாது. ஆ சரிங்க ஐயா
அப்படின்னு சந்தோஷமா அங்க இருந்து போறாரு சங்கரம். ஆனா என்ன வியாபாரம் பண்றதுன்னு அவரு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தாரு. அப்புறம் உடனே அந்த ஊர்ல எல்லா விதமான வியாபாரமும் செய்யற ஜெகநாத் கிட்ட போறாரு.
ஐயா, நீங்க ஊருக்குள்ள எல்லா விதமான வியாபாரமும் பண்றீங்கல்ல, இது வரைக்கும் நம்ம ஊர்ல இல்லாத வியாபாரம் எதுன்னு சொன்னீங்கன்னா அத நான் பண்ணலான்னு இருக்கேன். என்ன, இந்த பைத்தியக்காரன் எனக்கு போட்டிய வியாபாரம் பண்றேன்னு எங்கிட்டயே சொல்றானா? இப்ப இவனை எப்படி ஏமாத்துறேன்னு பாருங்க
அப்படின்னு தனக்கு தானே யோசிச்சு சங்கரம் கிட்ட உண்மையாவே உதவி பண்ற மாதிரி அவரு பேசுறாரு.
இங்க பாரு சங்கரம், வியாபாரம் பண்ணணுங்கிற உன்னோட யோசனை ரொம்ப நல்லதுதான். ஆனா இது வரைக்கும் நான் பண்ணாத வியாபாரம்னு எதுவுமே இல்ல. எல்லாத்தையும் நான் பண்ணிட்டு இருக்கேன். விவசாயத்துல இருந்து மில்லு வரைக்கும் எல்லாத்தையுமே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ பண்ணணும்னா ஒண்ணுதான் பாக்கி இருக்கு, விவசாயமே பண்ணு. எல்லாரும் மாதிரியும் விதைகளை பயன்படுத்தி இல்ல, மீனை வச்சு பண்ணு. உனக்கு இருக்கிற வயல்ல நீ மீனை நட்டு வை. கொஞ்ச நாள்லயே அது எல்லாமே பெருசாகும். அப்புறம் உன்னோட வயல்ல மீன் செடிகள் இருக்கும். அப்புறம் என்ன, ஊர் மக்கள் எல்லாம் உன்னை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சரிங்க ஐயா, நீங்க சொன்ன மாதிரி மீன் விவசாயமே பண்றேன்
அப்படி சொல்லி உடனே ஆத்துக்கிட்ட போய் மீனவன் கிட்ட இருந்து நிறைய மீனை கொண்டு வந்து அவரோட வயலுக்கு போறாரு. அப்புறம் அந்த மீனையெல்லாம் ஒவ்வொன்னா எடுத்து அத மண்ணுல நட்டு வைக்கிறாரு சங்கரம்.
என் வயல் முழுக்க நான் மீனை நட்டுட்டேன். நாளைக்கே என் வயல் முழுக்க மீன் செடிகள் வந்துரும். அந்த ராமையா என்ன பைத்தியக்காரன் சொன்னான்ல, இல்ல நான் அறிவாளின்னு அவன்கிட்ட நிரூபிச்சே ஆகணும்
அப்படின்னு நினைச்சு வீட்டுக்கு போறாரு. சங்கரம் வீட்டுக்கு போய் தன்னோட மீனை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தாரு.
ராமையா தான் என்ன பெரிய முட்டாள்னு சொன்னான்ல, இப்ப என்னோட மீன் விவசாயத்தை பத்தி நான் அவன்கிட்ட சொல்றேன்
அப்படின்னு நினைச்சு வீட்ல இருந்து போகும்போது ஜோரா மழை வந்துட்டு இருந்தாலும் அத பத்தி கவலைப்படாம ராமையோட வீட்டுக்கு போறாரு.
சங்கரம், என்னடா இந்த மழையில் நீ இப்படி வந்திருக்க? திரும்பவும் ஏதாவது பைத்தியக்காரத்தனம் பண்ணி ஊர் மக்கள் எல்லாம் உன் பின்னாடி வராங்களா என்ன? இனிமே நீ என்ன பைத்தியக்காரன் சொன்னா நான் ஒன்னும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நான் ஜெகநாதன் கிட்ட பேசி நல்ல விதைகளை வச்சிருக்கேன். இப்ப இனிமே என் விவசாயத்தை பார்த்துக்கிட்டு நான் இருப்பேன். இப்பயாவது நான் அறிவாளிங்கிறத நீ ஒத்துக்கிறியா என்ன? சரி விடு, அதை சொல்றதுக்காக தான் நீ இவ்வளவு தூரம் வந்தியா? ஏதோ ஒண்ணு. ஆனா நீ சரியாயிட்டு இருக்கன்னா அதை விட சந்தோஷம் வேற எதுவும் இல்ல. சரி, அதான் இப்ப மழை வந்துட்டு இருக்குல்ல, நைட் இங்கேயே படுத்துக்கோ, நீ காலையில போய்க்கலாம். மழையை பார்த்தாலும் நிக்கிற மாதிரி இல்ல. அதனால உன் வீட்டுக்கு போறத பத்திலாம் யோசிக்காம என் வீட்லயே படுத்து நீ தூங்கு
அப்படின்னு ராமையா சொல்றாரு. ராமையா சொன்ன மாதிரியே ரெண்டு பேரும் சாப்பிட்டு நிம்மதியா படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில சங்கரமும் ராமையாவும் சேர்ந்து சங்கரமோட மீன் வயலை பாக்குறதுக்காக போறாங்க.
அட ராமையா, நான் என் வீட்டுக்கு போய் வெள்ளாம எல்லாத்தையும் எடுக்க நான் ஒரு கூடையை கொண்டு வந்துடுறேன். நேத்து தான் விதைய போட்டிருக்க, அதுக்குள்ள செடி வந்திருக்குமா என்ன? வாயை மூடிட்டு வாடா, முதல்ல என்ன போட்டேன்னு காமி
அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் அங்க இருந்து போறாங்க. ஜெகநாதன் அந்த ஊர் மக்களை எல்லாம் கூட்டிட்டு அந்த இடத்துக்கு வராரு.
இதோ இதோ, இவ்வளவு நேரம் நான் உன்கிட்ட சொல்லிட்டு இருந்த அந்த வித்தியாசமான வியாபாரி இதோ இந்த முட்டாள் சங்கரம் தான். இல்லனா மீனெல்லாம் புடிச்சிட்டு போய் யாராவது வயல நட்டு வைப்பாங்களா? இந்த மாதிரி எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா என்ன? இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனத்தை எல்லாம் இதோ இந்த முட்டாள் சங்கரம் மட்டும்தான் பண்ணுவான். வியாபாரம் பண்றதெல்லாம் என்ன அவ்வளோ சுலபம் நம்பிட்டு இருக்கீங்களா என்ன? அதுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா
அப்படின்னு ஊர் மக்கள் எல்லார்கிட்டயும் ரொம்ப சத்தமா சொல்றாரு. ஆனா உள்ளுக்குள்ள மட்டும்
இந்த அடி போதும், இனிமே இந்த ஊர்ல இருக்கிற யாரும் எனக்கு எதிராக வியாபாரம் பண்ணணும்னு நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. இந்த பைத்தியக்காரன் பண்ண வேலையால இப்ப எனக்கு தான் லாபம். ராமையா, நேத்து உன் ஃப்ரெண்டு என்கிட்ட வந்து மீன் வேணும்னு கேட்டப்போ அதை சாப்பிட்றதுக்காகவோ இல்ல விருந்து வைக்கிறதுக்காகவோ தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அது விவசாயம் பண்றதுக்குன்னு எனக்கு தெரியல. ஐயோ கடவுளே, இவன் விருந்த பத்திலாம் பேசாதீங்கய்யா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஊருக்கெல்லாம் விருந்து வைக்கிறேன்னு சொல்லி இவன் என்ன பண்ணான்னு தெரியும்ல. நாம பட்ட கஷ்டத்தெல்லாம் பார்த்து வீவர்ஸ் ரொம்ப சிரிச்சிருப்பாங்கல்ல. உங்கள யாராவது பார்க்கலன்னா இப்பவே நீங்க சேனல்ல போய் பாருங்க. சரி, இப்போ நடக்கிற விஷயத்த பார்ப்போம். அவனை பத்தி தான் உங்க எல்லாருக்கும் தெரியும்ல. அவன் பண்ணதுல எந்த ஒரு தப்பும் இல்ல. என்னப்பா சொல்ற? அவனை பத்தி எல்லாமே தெரியும் அப்படின்னா என்ன தெரியும்? அவன் பைத்தியம்னா வேற என்னதான் அவனை பத்தி தெரியும்? ஐயா, இந்த மேதாவி போட்ட அந்த மீனெல்லாம் என்னாச்சுன்னு நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஒரு தடவை நம்ம போய் பார்க்கலாமே. சரி சரி, வேணான்னு நான் ஏன் சொல்ல போறேன், வாங்க போலாம்
அப்படின்னு சொல்லி ஜெகநாதன் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு சங்கரமோட வயலுக்கு போறாங்க.
அட ராமையா, அந்த ஜெகநாதன் என்னை இப்படி ஏமாத்துவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்ப ஊர் மக்கள் முன்னாடி நான் அவமானப்படணும்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் இப்படியே வீட்டுக்கு போயிடுறேன்டா. நீ விவசாயம் விவசாயம்னு சொல்லும்போது நீ ஏதோ ஒரு காயோ பழமோ போட்டிருக்கன்னு நினைச்சேன். இப்படி மீனை கொண்டு வந்து போட்டிருப்பேன்னு நான் நினைக்கல. இப்ப நீ திரும்ப போயிட்டினா நீ பைத்தியம்னு நீயே ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிடும். சரி, என் கூட வா, நான் ஏதாவது பண்றேன்
அப்படின்னு ராமையா தைரியம் சொல்லி சங்கரம்மா அங்க இருந்து கூட்டிட்டு போறாரு. ஆனா அங்க போய் பார்க்கும்போது நினைச்சதை விட எல்லாம் தலைகீழா இருந்தது. ஊர் மக்கள் எல்லாம் ஜெகநாதனை திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த சங்கரமும் ராமையாவும் ஆச்சரியப்படுறாங்க.
போதும் போதும், நிறுத்துங்க. என்ன ஆச்சு? எதுக்கு அவரை நீங்க திட்டிட்டு இருக்கீங்க? பின்ன வேற என்னய்யா, ஏதோ காமெடி அது இதுன்னு சொல்லி எங்களை இங்க கூட்டிட்டு வந்தாரு. இதோ இந்த மீன் வயலை காட்டுறேன்னு சொன்னாரு. தேவையில்லாம இவன் சொன்ன பேச்செல்லாம் கேட்டு நாங்க சங்கிரம வேற அவமானப்படுத்திட்டோம். சங்கிரம பைத்தியக்காரன் நாங்க நிறைய தடவை சொல்லிட்டோம். ஆனா சங்கரம் இவ்ளோ அறிவா யோசிப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஜெகநாதன், எங்களை வேலைக்கு போக விடாம எங்க நேரத்தெல்லாம் இன்னைக்கு நீ வீணடிச்சிட்ட. இது உன்னோட கெட்ட எண்ணம். நாங்க யாரும் வேலைக்கு போகாம பணம் இல்லாம உங்ககிட்ட வந்து கடன் வாங்கணும்னு தானே நீ இப்படியெல்லாம் பண்ண. உன் கெட்ட புத்தி வெளியே வந்துருச்சு. இனிமே இந்த ஊர்ல இருக்கிற யாருமே உன்னை நம்ப மாட்டோம்
அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாம் அங்க இருந்து போயிடுறாங்க.
அட சங்கரம், இது உனக்கு நடந்த நல்லதுன்னு நீ நினைச்சுக்கோ. நீ ஊர் மக்கள் முன்னாடி நல்லவன்னு பேர் வாங்கிட்ட. இனிமே எப்பவும் யோசிக்காம நீ எதுவுமே பண்ணிடாத. ஏதாவது ஒரு வேலைய ஒண்ணுக்கு ரெண்டு தடவை நீ யோசிச்சு பண்ணு. அத எங்கிட்டயும் சொல்லு. ஒரு நண்பனா நான் உனக்கு நல்லதை மட்டும்தான் யோசிப்பேன், கெட்டதை யோசிக்க மாட்டேன். இதை நீ உனக்கு சாதகமா பயன்படுத்திக்கோ.
அப்படின்னு சொல்றாரு. அன்னையில இருந்து சங்கரன் கூட எதுவுமே யோசிக்காம எந்த வேலையும் பண்ணாம இருந்தாரு. எல்லா வேலையும் நல்லா யோசிச்சுதான் பண்ணிட்டு இருந்தாரு. ஒவ்வொரு விஷயத்திலயும் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி தான் நண்பன் ராமையா கிட்ட கேட்டுட்டு இருந்தாரு. மத்தவங்களை ஏமாத்தி வாழணும்னு நினைச்சிட்டு இருந்த ஜெகநாதன் இதுக்கு முன்னாடி தன்னை நம்பி தான்கிட்ட வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவங்களும் இப்ப அவர்கிட்ட வர்றதையே விட்டுடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவரோட வியாபாரமும் நஷ்டத்துல போய் முடியுது. அப்படி சங்கரம் யோசிக்காம செஞ்ச வேலை கூட அவருக்கு நல்லதா முடிஞ்சிருக்கு. இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் எப்பயாவது ஒரு தடவை ஒரு அவகாசம் கிடைக்கும். அத சங்கரம் மாதிரி பயன்படுத்தி நீங்க நினைச்ச மாதிரி வாழலாம். ஜெகநாதன் மாதிரி ஒருத்தவங்களை ஏமாத்தணும்னு நினைச்சா காலமே உங்களுக்கு சரியான பாடத்தை கத்து கொடுக்கும். இவ்ளோ தூரம் வந்திருக்கீங்கன்னா அப்ப எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? இந்த மாதிரி வீடியோஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் தானே? அப்படியே எங்க வீடியோவுக்கு லைக்கும் போடுங்க. அப்பதான் உங்கள எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு எங்களுக்கும் தெரிய வரும். லைக் போடுங்க, வீடியோ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு பாப்போம். அப்போ சரி, அடுத்து வர வீடியோல மறுபடியும் சந்திப்போம்.